கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று ஒரு தேவனுடைய மனிதனை பற்றி நாம் தியானிக்க போகிறோம். யோசேப்பு எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைய, அந்த யோசேப்பை பற்றி கேள்விப்படாதவர்கள் கிறிஸ்தவ ஜனங்கள் மத்தியில யாருமே இருக்க மாட்டார்கள். நிறைய பிரஜாதி ஜனங்கள் கூட இந்த யோசேப்பின் சரித்திரத்தை அவர்கள் படித்து மனப்பாடமாக வைத்திருக்கிறார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, அந்த யோசேப்பை தேவன் எப்படி கனப்படுத்தினார் என்பதை நாம் இன்று தியானிக்க போகிறோம். இந்த மாதத்துல கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், நான் மோசேயோடு கூட இருந்தது போல நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறிந்து கொள்ளும்படி இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி யோசுவாவை தேவன் மேன்மைப்படுத்தினார். ஆவியானுடைய ஒரு நடத்திப்பு இருந்தபடியினால இந்த மாதம் ஒவ்வொரு வாரமும் யார் யார் கனம் பண்ணப்பட்டார்கள் என்பதை பற்றி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஏவுதல் இருந்தபடியினால ஒவ்வொருத்தரையா பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். இரண்டாவது வாரம் சாராள் அம்மாவுடைய ஒரு பெரிய ஒரு உயர்ந்த ஸ்தானம் கனம் பண்ணப்படுகிறார்கள். இரண்டாவது மொர்தெகாய் அவர் கனம் பண்ணப்படுகிறார்கள். மூன்றாவது போன வாரம் ஈசாக் கனம் பண்ணப்படுகிறார். இன்று நாம் தியானிக்க போகிற சம்பவம் யோசேப்புடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். அடுத்த வாரம் கர்த்தர் சித்தமானால் தேவ ஆவியானவர் கொடுக்கப்படுகிற வாக்குத்தத்தின்படி நாம் தியானிப்போம். கனம் பண்ணப்பட்ட பரிசுத்தவான்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். இந்த வேத புத்தகத்துல உள்ள பரிசுத்தவான்களை பற்றி சொல்ல போனா நாட்கள் போதாது. யோசேப்புடைய வாழ்க்கையை பற்றி ஷார்ட்டா நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா. வாசிப்போம். ஆதியாகமம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் நாற்பதாம் வசனம், நாற்பத்தி ஓராவது வசனம், நாற்பத்தி மூன்றாவது வசனம் நான் வாசிக்கிறேன். நீ என் அரண்மனைக்கு அதிகாரியா இருப்பாய், உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கிடவர்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னில் நான் பெரியவனாயிருப்பேன். பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி பார்வோன் தன் கையில் போட்ட போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்தில் தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் பாருங்க. யோசேப்பு பட்ட பாடுகள் பெரிய பாடுகள், வர்ணிக்க முடியாத பாடுகள். யோசேப்பினுடைய சகோதரர்கள் பத்து சகோதரர்கள் அவனுக்கு விரோதமாக விரோதமாக கூடினார்கள் பொறாமையினால். முப்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை நாம் பார்க்கும்போது பொறாமை நிறைந்தவர்களானார்கள் பத்து சகோதரர்களும். அந்த பொறாமை நிறைந்த சகோதரர்களை பார்த்து விட்டு வரும்படி தகப்பன் அழைக்கிறார். யோசேப்பே வா, உன்னுடைய பத்து சகோதரர்களும் சிக்கேம்ல ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த ஆகாரத்தை கொண்டு கொடுத்து அவருடைய சுக நலத்தை விசாரிச்சுட்டு வா என்று அனுப்புகிறார். பொறாமையினால் நிறைந்த மனுஷர்கள் என்று யோசேப்புக்கு தெரியும். ஏனென்றால் அவருடைய முக பார்வையிலே தெரியும் இல்லையா? நமக்கு தெரியும். சின்ன குழந்தையோட பாருங்க, முகத்தை கோபமா வச்சு பார்த்தா அது பயப்படுது, அது அழுது. நீ சிரிச்ச முகத்தை பா சிரிச்ச முகத்தோடு இந்த குழந்தை நீங்க எடுக்க போனீங்கன்னா அது சிரிச்ச முகத்தோடு உங்ககிட்ட வரும். நீங்க தகப்பனா இருந்தாலும் சரி, தாயா இருந்தாலும் சரி, அது மேல நீங்க கோப முகமா பார்ப்பீங்கன்னா இந்த குழந்தைக்கு தெரியுங்க, எங்க அம்மா கோபத்துல இருக்கிறாங்க, எங்க அப்பா கோபத்துல இருக்கிறாங்க. நான் இதை ஏன் சொல்றேன்னா, யோசேப்புக்கு தெரியாது என்று சிலர் சொல்லுவார்கள், அதனால் நான் சொல்றேன்.
ஏ ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் நீங்க ஃபுல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா, யோசேப்பு தன்னுடைய சொப்பனத்தை எல்லாவற்றையும் தன்னுடைய தகப்பனிடம் சொல்லுவார். சொல்லும் போது தன்னுடைய சகோதரர்கள் எல்லாரும் கேட்பார்கள். அதில் பத்து சகோதரர்கள் மாத்திரம் அவன் மேல் பொறாமையாய் பார்ப்பார்கள். இவன் சொப்பனம் நடக்குமா, நடந்துதான் விடுமா, நாம் எல்லாரும் இவனுடைய காலில் போய் விழுவோமா என்று அவர்கள் சொல்லுவார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அவருடைய இருதயத்தின் உள்ள வார்த்தை அவங்களுடைய முகத்திலே தெரியும். யோசேப்புக்கு தெரியாதா? தெரியும். தெரிஞ்ச பிறகு அப்பா சொல்றார், நான் கீழ்ப்படிஞ்சு போக வேண்டும் என்று அவர் கீழ்ப்படிஞ்சு போகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒருவேளை ஆவிக்குரிய தகப்பனாருக்கு நீங்க கீழ்ப்படுகிறீங்களா? சோதனைகள் போராட்டத்தின் மத்தியிலும் உங்களை தான் அதிகமா நோட் பண்ணி அதை செய் இதை செய்ன்னு சொல்றாங்களா? கீழ்ப்படிஞ்சு பாருங்க. நீ அங்க போய் ஊழியம் செய், நீ இங்க போய் ஊழியம் செய் என்று சொன்னா தைரியமா செய்யுங்க. நடத்திப்புக்காரர் சொன்னாங்கன்னா நீங்க செய்து பாருங்க. அவங்க போட்டினாலோ பொறாமைனாலோ என்னமோ சொல்லட்டும், யாருடைய பேச்சும் கேட்டு சொல்லட்டும், ஆனா அவர்களுடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படிஞ்சு செய்யும் போது அதுக்கேற்ற பிரதிபலன் உங்களுக்கு உண்டு. யோசேப்பு தன்னுடைய தகப்பனுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார். நடத்திப்புக்காரர் மாத்திரம் அல்ல, பெற்றோருக்கும் கீழ்ப்படியணும். கீழ்ப்படிதல் மிக மிக அவசியம். கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியணும், மனைவியான புருஷனு கீழ்ப்படியணும், பிள்ளைகள் பெற்றோர் கீழ்ப்படியணும், பிள்ளைகள் டீச்சர் டீச்சர்ஸ்க்கு கீழ்ப்படியணும், பெரியவர்களுக்கு கீழ்ப்படியணும், இல்லையா? கீழ்ப்படிதல் பற்றி பைபிள் நன்றாக சொல்லப்பட்டிருக்கு. கீழ்ப்படிதல் ஒரு ஆவி நமக்குள் இருக்குமானால் நிச்சயமாகவே கனம் நம்மை தேடி வரும். இங்க ஒரு ஸ்கூல் இருக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல். அதுல யாருடைய ஒரு வார்த்தை பழமொழி மாதிரி எழுதப்பட்டிருக்குதுங்க. இந்த பழமொழி நான் முடிஞ்ச போட்டோ எடுத்து நான் உங்களுக்கு நான் அதில் ஸ்கிரீன் அதில் போடுறேன். நல்ல அருமையான வார்த்தை, சரி சொல்ல தெரியல. அது முக்கியமான ஒரு வார்த்தை என்னன்னா, நீ கீழ்ப்படிந்து பாரு, பதவிகள் உன்னை தேடி வரும்.
கீழ்ப்படிய கற்றுக்கொண்டா போதும், பதவிகள் தேடி வரும். இந்த ஸ்கூல் உள்ள போற அந்த வாசல்ல போட்டிருக்கு, அது உண்மை. உங்களோட வயதுல மூந்த மூத்தவர்களுக்கு நீ கீழ்ப்படிந்து பாருங்க. உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், வேதனையா இருக்கும், போராட்டமா இருக்கும். நீங்க ஒண்ணு செய்யணும்னு போவீங்க, ஆனா அவர்களோடு செய்ய சொல்லுவார்கள். அதை செய்யும் போதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். எத்தனையோ சாட்சிகளை கேட்டிருக்கிறோம். நான் இதை இந்த படிப்பு படிக்கலாம்னு நினைச்சேன், ஆனா எங்க அம்மா இதை தான் படிக்கணும்னு சொன்னாங்க. எங்க அம்மா இதை படிக்கணும்னு சொன்னதுனால நான் இன்று நல்லா இருக்கிறேன். எங்க அம்மாவுடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சு நான் படிச்ச இந்த டாபிக் எடுத்து படிச்சதுனால நான் நல்லா இருக்கிறேன் சொல்றவங்க எத்தனையோ பிள்ளைங்க உண்டு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, உங்களுடைய இஷ்டத்தை உடைச்சி கர்த்தருடைய சித்தம் செய்கிறதுன்னா அதுதான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, யோசேப்பு அதுதான் செய்கிறார். தன்னுடைய சகோதரர்கள் பொறாமையில பார்க்கிறார்கள், ஏதாவது செய்வார்னு தெரியும். ஆனாலும் தன்னுடைய தகப்பன் சொல்லிவிட்டார், போக வேண்டும், போகிறார். போனது என்ன சொல்றாங்க? தூரத்துல வருகிறார். சீக்கிரம்ல போய் பார்க்கிறார், சீக்கிரம்ல இல்ல. தகப்பன் வந்து சொல்லிடலாம், அப்ப நான் சிக்கேம் வர போனேன், அங்க யாருமே இல்லை, நான் வந்துட்டேன். ஆனாலும் யோசேப்புக்கு அப்பாவுடைய வார்த்தைக்கு பூரணமா கீழ்ப்படியணும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, பாருங்க, நாட்கள்ல சில பிள்ளைகளுக்கு இந்த பக்கத்து கடையில ஏதாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்கன்னா என்ன செய்வாங்க? அந்த பொருள் இல்லைன்னா அப்படியே வந்துருவாங்க. இந்த பொருள் இல்லைன்னா அப்படியே வந்துருவாங்க. ஆனா சில பிள்ளைங்க, கீழ்ப்படுகிற பிள்ளைங்க என்ன செய்யும்? என்ன செய்யுங்க? இந்த கடையில இல்லைன்னா வேற கடையில போய் தேடி அலைஞ்சி வாங்கிட்டு வரும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அதுதான் பூரணமான கீழ்ப்படிதல். அதே போலதான் யோசேப்பு அப்பா சொன்னாங்களே எப்படியாவது போகணுமே என்று சொல்லி போய் தேடுகிறார். பார்க்கும்போது அங்கே சிக்கேம்ல சகோதரர்கள் இல்லை, வேறு ஆட்கள் நிற்கிறார்கள். விசாரிக்கிறார், என்னுடைய சகோதரர்கள் இங்கு வந்திருக்கிறார்களா என்று விசாரிக்கும் போது, உன்னுடைய சகோதரர்கள் தோத்தானுக்கு போவோம் என்று சொன்னார்கள், நாங்கள் கேட்டோம், ஆனால் அங்கதான் போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஏதோ கன்ஃபியூஸ சொல்றாங்க, அவ்வளவுதான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அந்த வார்த்தை கேட்டு கூட அங்க போய் பார்க்கிறார். தூரத்துல வருகிறத பார்த்து தன்னுடைய பத்து சகோதரர்களும், சொப்பனக்காரன் வருகிறான் பார், இப்பொழுது அவனுடைய வஸ்திரத்தை உரிந்து அவனை குழியில் போட்டு விடுவோம், அவனுடைய சொப்பனம் எப்படி முடிகிறது என்று பார்ப்போம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, எவ்வளோ ஒரு பெரிய ஒரு சதி திட்டங்கள் செய்கிறார். எப்படி இவனுடைய சொப்பனம் நிறைவேறும் என்று பார்ப்போம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அவர் குழியில் போடுகிறார்கள், விற்று போடுகிறார்கள். விற்று போட்ட இடத்துல பொய்யாய் குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலைக்கு போகிறார். பயங்கர பாடுகள். ஆனா அவருடைய சகோதரர்கள் நினைத்தார்கள், இவனுடைய சொப்பனம் இதோடு முடிந்தது என்று நினைத்தார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, தேவன் ஒரு மனுஷனை கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று திட்டம் பண்ணியிருக்கிறாரோ அதை அவர் செய்தே முடிப்பார். எவ்வளவு வேணும் சந்தேகமே இல்லை. அவர் ஒரு மனுஷனை கொண்டு செய்ய வேண்டும் என்று அவர் நினைத்தாரானால் அவர் செய்து முடிப்பார். கவலைப்படாதுங்க. இந்த மனுஷன் என்னை நாளுக்கு நாள் ஒடுக்கிறான், இந்த மனுஷன் நாளுக்கு நாள் என்னை நெருக்கிறான். ஐயோ, என்னுடைய தரிசனம் வேற அல்லவா, எனக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் வேற அல்லவா, இந்த தரிசனத்தை நிறைவேற்ற முடியவில்லையே. கலங்காதீங்க. கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து பொறுமையா இருந்து பாருங்க. நிச்சயமாக கர்த்தர் கனம் பண்ணுவார். யோசேப்பை கனம் பண்ணுவதற்கு பதிமூணு வருஷமானது. உங்களை கனம் பண்ணுவதற்கு, நம்மை கனம் பண்ணுவதற்கு பதிமூணு மணி நேரம் ஆகலாம், அல்லது பதிமூணு நாட்கள் ஆகலாம், அல்லது பதிமூணு வாரங்கள் ஆகலாம், அல்லது பதிமூணு மாதங்கள் ஆகலாம், பதிமூணு வருஷங்களே ஆகலாம். ஆனால் நிச்சயமாக கர்த்தர் செய்வார், சீக்கிரமாக செய்வார். இந்த வாரம் முடிவதற்குள்ளாக செய்வார். யார் உங்களை ஒடுக்கிறார்களோ, தன்னுடைய சகோதரர்களை ஒடுக்கினார்கள். அதே போல இந்நாட்கள் கிறிஸ்தவ சகோதரர்களே ஒருத்தரை ஒருத்தர் ஒடுக்க பார்க்கிறார்கள், ஒருத்தரை ஒருத்தர் விழுங்க பார்க்கிறார்கள், ஒருத்தரை ஒருத்தரை அவர் நல்லா இருக்க வர நல்லா இருக்கக்கூடாது, எப்படியாவது அவனை கால் கீழே மடங்கி கிடக்க வைக்கணும் என்று எண்ணத்தோடு பார்க்கிற ஒவ்வொருத்தருக்கு முன்பாகவும் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார்.
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்நாட்கள்ல நிறைய ஜனங்க, தெரியாத ஜனங்க நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க. ஆனா தெரிஞ்ச ஜனங்க நம்மளை ஏமாத்துவாங்க. நிறைய இடங்கள்ல நடக்கிற சம்பவத்தை நான் சொல்றேன். பல வருஷங்களுக்கு முன்பதாக பாம்பேல ஒரு சகோதரன் வேலைக்காக போயிருக்கிறார். அவர் நல்லா ஹிந்தி படிச்சு நிறைய வேலைகள்லாம் கற்றுக்கிட்டு மறுபடியும் அவர் ஒரு கான்ட்ராக்ட் வேலை மாதிரி வேலையாட்களை கொண்டு சேர்க்கிறது, கொடுக்கறது, கமிஷன் வாங்குறது அந்த மாதிரி. இப்போ ஊர்ல இருந்து ஒரு ரெண்டு பேரை கூட்டு வந்திருக்கிறேன். அங்கே சேர்க்க வேண்டிய இடத்த சேர்த்து அங்கேருந்து கமிஷன் வாங்கிட்டேன். மறுபடி அது எப்படின்னா அவருடைய கரத்துல அவர் ஒரு அந்த கம்பெனியில் அவர் ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி அந்த மாதிரி இந்த வேலை செய்கிற சம்பளமும் எல்லா சம்பளமும் இவருக்கு தான் வரும். இவர் யாரை கொண்டு சேர்த்து விடுறாரோ அவங்களும் சம்பளம் இவங்ககிட்ட தான் வரும், இவர் தான் பிரிச்சு கொடுக்கணும் அந்த மாதிரி. அப்போ ஒரு நாளைக்கு அப்போ தொண்ணூத்தி தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணுல அந்த நாட்கள் நடந்த சம்பவம். அப்போ ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு சம்பாதிச்சாங்கன்னா அவர் கொடுப்பாரு ஐம்பது ரூபா எடுத்துட்டு கமிஷன் ஒரு நாள் லேபருக்கு எடுத்து கொடுத்த கொண்டு வந்து கொடுத்த அந்த லேபர் அந்த கமிஷன் வாங்கிட்டார். மறுபடியும் ஒவ்வொரு நாளும் சம்பாதிக்கிறதுலையும் கமிஷன் எடுத்துருவார். ஏன்னா அவனுக்கு ஹிந்தி தெரியாது, கேட்க முடியாது. இப்போ கொண்டு வர ஒவ்வொருத்தரையும் அப்படியே அப்படியே ஏமாத்தி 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 ஒவ்வொரு நாளும் சம்பாதிக்கிற பாதி பணத்தை ஒரு எடுத்து தான் மீதி கொடுப்பார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அவங்க ஹிந்தி படிச்ச பிறகு மற்றவர்கிட்ட கேட்பாங்க, எவ்வளோ வரும் இவ்வளோ வரும்ங்க, உங்களுக்கு இவ்வளோ தான் தராங்களா? பின்னா அதை அவர்கிட்ட கேட்கும்போது சண்டை போட்டு விரட்டி அனுப்பிடுவார், நீ வெளியில போய் வேலை செஞ்சுக்க. பின்ன அவங்க வெளியே வேற கம்பெனியில் வேலை செய்வாங்க. அந்த மாதிரி ஹிந்தி படிக்க வரைக்கும் அவங்ககிட்ட அப்படியே வச்சிருப்பார். சம்பளத்தெல்லாம் அவரே சுருட்டிட்டு இருப்பார், பாதி சம்பளம். அவங்க கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கூட்டி கொண்டு வந்து நான் உனக்கு வேலை கற்றுத்தாரேன், வேலை தாரேன் ம் என்று சொல்லி தம்முடைய சொந்த ஜனங்களை, ம் சொந்த ஜனங்க தம்முடைய ஊர்க்காரர்களை அப்படி ஏமாத்தி ஏமாத்தி பிழைச்சவர்கள் அவர்கள் வாழ்ந்தது அல்ல, சுகமா இருந்தது அல்ல.
கேள்விப்பட்ட அவருடைய பிள்ளைகள் எங்கெங்க இருக்கிறாங்களோ தெரியாது. ஆனா அவர் இப்போ நான் வாயில சொல்லக்கூடாது, எப்படியோ ஜாக்கிரதையா இருங்க, யாரையும் ஏமாத்தாங்க, தெரிந்தவர்களை ஏமாத்தாங்க, தெரிஞ்சவங்களை ஏமாத்தாங்க, தெரியாதவங்களை ஏமாத்தாங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, எந்த மனுஷனையும் ஏமாத்தக்கூடாது. ஒவ்வொரு மனுஷனுக்காக தேவன் தம்முடைய ரத்தத்தை சிந்திருக்கிறார். புரிந்து கொள்ளுங்க. ஒவ்வொரு மனுஷனை நீ ஏமாத்துறீங்கன்னா தேவனை ஏமாத்துறீங்க. உங்களை நீங்களே உங்க உங்க மேல நீங்க மண்ணள்ளி போடுறீங்க, உங்க பிள்ளைகள் மேல மண்ணள்ளி போடுறீங்க, உங்க மனைவி மேல மண்ணள்ளி போடுறீங்க. தயவு செய்து எந்த மனுஷனுக்கு இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம ஏமாத்திடலாம். ஒரு பைசா ஏமாத்தினாலும் பல லட்ச ரூபா கர்த்தர் பிடுங்கி எடுப்பார், கடவுளை பிடுங்கி எடுப்பார். உன் கையில ஒன்றும் வராது, நீ நல்லாவே இருக்க முடியாது. ஜாக்கிரதையா இருங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அவன் வளரக்கூடாது, அவன் மேன்மை அடையக்கூடாது என்று எண்ணாதுங்க. நல்லா இருக்கட்டும் பாருங்க. இப்ப நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கும். அப்படி நினைச்சாதான் உங்க குடும்பம் நல்லா இருக்கும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, தயவு செய்து இந்த யோசேப்பின் சகோதரர்களை போல பொறாமப்படாதீங்க, பொறாமப்படாதீங்க. அவனுக்கு இவ்வளவு சம்பளம் கொடுக்கணுமா? ம், நான் அவனை கொண்டு வந்திருக்கிறேன், அவன் இப்படி நல்லா இருக்கலாமா? என்னை விட மேல வந்துடலாமா? தயவு செய்து பொறாமப்படாதீங்க. கர்த்தர் ஒரு மனுஷனை உயர்த்து நினைச்சாருன்னா ஒரு செகண்ட் போதுங்க. நீங்க தேவையில்லை, நீங்க அவசியம் இல்லை. இந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, எந்த மனுஷனுக்கு முடிஞ்ச உதவி செய்யுங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க. நிறைய பேருடைய கண்ணீர்கள் உங்க குடும்பத்துக்கு சாபமா மாறும், பிள்ளைகளுக்கு சாபமா மாறும். அதை சேர்த்து வைக்காதீங்க. தயவு செய்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களானாலும் சரி, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களானாலும் சரி, ஒரு மனுஷன் மீது அன்பு செலுத்த முடிஞ்ச அன்பு செலுத்துங்க. அதுதான் கடவுளுடைய இரக்கம் உங்க மீது இருக்குன்னு அர்த்தம். அன்பு செலுத்த முடியலையா, இந்த மனுஷனை விட்டு விட்டு விலகிருங்க.
ஏமாத்த பார்க்காதீங்க, அவனை முழுமையா விழுங்கிடணும்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். கர்த்தர் உங்களை விழுங்கி போடுவார். ஜாக்கிரதை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, யோசேப்பை இப்படிதான் அவனுடைய சகோதரர்கள் அழித்து போடணும், ஒன்றுமில்லாம போடணும், அவனுடைய தரிசனம் இந்த சொப்பனம் நடக்கூடாதுன்னு நினைத்திருந்தாங்க. ஆனா பதிமூணு வருஷம் கழிச்சு தேவன் அவரை உயர்த்தினார். அவனுடைய சகோதரர்கள் அவனுடைய காலில் வந்து விழ விழுந்தார்கள். எப்படி அவர் சொப்பனம் பார்த்தாரோ அதே போல நடந்தது. அந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, நிச்சயமா நடக்கும். பொறுமையா இருந்து பாருங்க. யாரும் நம்மளை ஏமாத்தட்டும், நமக்கு ஒன்றுமே தெரியல, இவனை ஏமாத்திடலாம் நினைக்கிறாங்களா, ஏமாத்தட்டும், விட்டு கொடுங்க. விட்டு கொடுக்கிறவங்க ஒருபோதும் கெட்டு போக மாட்டாங்கங்க. நான் போன வாரம் தியானிச்சேன் இல்லையா, விட்டு கொடுக்கிறவர்கள் ஒருபோதும் கெட்டு போக மாட்டாங்க. ஆனா கெட்டு போகிறவன் அவன் விட்டு கொடுக்கவே மாட்டான். கர்த்தருடைய சித்தம் நிச்சயமா நிறைவேறும். அவர் நம்மை கனம் பண்ண வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் ஒருபோதும் சகோதராலும் முடியாது, போத்திப்பாராலும் முடியாது, அவனுடைய மனைவியாலும் முடியாது, தடை செய்ய முடியவே முடியாது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, கர்த்தர் சடான்னு உயர்த்துவாருங்க, நம்மை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நெருக்கத்தின் பாதையில் போய் கொண்டிருக்கலாம், நிச்சயமாக கர்த்தர் நம்மை கனப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். யோசேப்பை கனப்படுத்தின தேவன் நம்மையும் கனப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நீ நல்லவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரையா. யோசேப்பை கனப்படுத்தின தேவன் இன்று எங்களையும் கனப்படுத்துவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அப்பா, யோசேப்பு செய்தது போல நாங்களும் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக உம்முடைய வார்த்தைக்கு, உம்முடைய வசனத்துக்கு, பெற்றோருக்கு, பெரியவர்களுக்கு, புருஷன்மார்களுக்கு, அப்பா நடத்திப்புகாரர்களுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக காணப்பட்டு உம்முடைய சித்தத்தை பூரணமாக செய்து பாடுகளை சந்தோஷமா அனுபவித்து அப்பா பொறுமையோடு இருந்து நீர் எங்களை கனப்படுத்தும் வரைக்கும் உம்முடைய கரத்துக்குள் நாங்கள் அடங்கி இருக்கத்தக்கதாக எங்களுக்கு கிருபதாங்கப்பா, கிருபதாக. எங்களுடைய சுயத்தினால் நாங்கள் எதுவுமே செஞ்சு விடக்கூடாதப்பா.
அப்பா, உம்முடைய கிருபையினால் நாங்கள் அடங்கி இருந்து நீர் எங்களை உயர்த்தும் போது உம்முடைய நாமம் மகிமைப்படத்தக்கதாக அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாக நீர் எங்கள் ஒவ்வொருத்தரும் வைக்கப்படுவதற்காக உமக்கு நன்றி. இந்த செய்தியை கேட்ட, அந்த செய்தியை பார்த்த ஒவ்வொருத்தரையும் நீ ஆசீர்வதிக்கப்படுவதற்காக, ஒவ்வொருத்தரும் கனம் பண்ண போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சோதனைகள் மத்தியில் ஆண்டவரே பொறுமையா இருக்க, பொறுமையா இருந்த அந்த சோதனையை மேற்கொள்ளத்தக்கதாக இந்த பிள்ளைகளுக்கு அனுகிரகம் பாராட்டியருளும். இந்த நாமம் மகிமைப்படட்டும், கிருபை கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.